தானம் கொடுப்பது மிகவும் நல்லது. ஒரு நாட்டை மன்னன் ஒருவன் ஆண்டு வந்தான். அவன் ஒரு சமயம் காட்டுக்கு வேட்டையாட போனான். வழியில் ஒரு விறகு வெட்டி ஒருவர் தலையில் விறகுகளை சுமந்தபடியே வந்து கொண்டிருந்தார். மன்னன் விறகு வெட்டியை பார்த்ததும் மனம் இரக்கப்பட்டார். பிறகு விறகு வெட்டியை பார்த்து, ஐயா, உங்களுக்கு பிள்ளைகள் இல்லையா? இந்த வயதிலும் கஷ்டப்பட்டு விறகு வெட்டி உழைக்கிறீர்களே என்று மன்னர் கேட்டார். அதற்கு விறகு வெட்டி அரசனை பார்த்து, அரசே, எனக்கு பிள்ளைகள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் இப்பொழுது என்னுடன் இல்லை. அவர்கள் தங்களுடைய மனைவிகளின் பேச்சை கேட்டு தனியாக குடித்தனம் சென்று விட்டனர். அதனால்தான் இப்படி கஷ்டப்படும்படி ஆகிவிட்டது என்றார் விறகு வெட்டி. இதை கேட்டதும் அரசன் அந்த விறகு வெட்டியின் துன்பத்தை போக்குவதற்காக தன் நாட்டில் உள்ள சந்தனக்காட்டின் ஒரு பகுதியை தானமாக வழங்கினார். இதனால் விறகு வெட்டி மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். விறகு வெட்டிக்கு தன்னுடைய சந்தனக்காட்டை தானமாக கொடுத்தது அரசருக்கு மிக்க மகிழ்ச்சி. ஏனென்றால் வயதான அவர் சந்தன மரங்களை வெட்டி விற்பனை செய்வார். ஒவ்வொரு மரமும் ஒரு லட்சம் விலைக்கு போகும். அதை வைத்து வீடு, நிலம் என்று வசதி எல்லாம் பெற்று சுகமாக இருப்பார் என்று அரசர் நினைத்தார். அரசன் நினைத்தபடியே விறகு வெட்டியும் நடந்து கொண்டார். பல ஆண்டுகள் போனது. அரசன் வழக்கம் போல் வேட்டைக்கு போய்க் கொண்டிருக்கும் வழியில் எதிரில் பெரிய ஒரு செல்வந்தரை பார்த்தார். மக்கள் அனைவரும் அந்த செல்வந்தருக்கு மரியாதை அளித்தனர். அரசன் அந்த செல்வந்தரை தன் அரண்மனைக்கு அழைத்து வருமாறு காவலர்களை அனுப்பினார். அந்த செல்வந்தரும் அரசன் ஆணைக்கு கட்டுப்பட்டு பெரிதும் மகிழ்ந்து அரசர் முன் வந்து நின்றார். அரசர் அந்த செல்வந்தரை பார்த்து, ஐயா பெரியவரே, நீங்கள் யார்? உங்களுக்கு இந்த நாட்டு மக்கள் பெரிதும் மரியாதை கொடுக்கிறார்களே, என்ன காரணம் என்று கேட்டார். உடனே அந்த பெரியவர் மன்னரை பார்த்து, அரசே, என்னை தெரியவில்லையா? பல ஆண்டுகளுக்கு முன் உங்களிடம் அறிமுகமான விறகு வெட்டி நான். ஏழ்மையில் கஷ்டப்படுவதைக் கண்டு சந்தன காட்டை எனக்கு தானமாக கொடுத்தீர்கள். நான் அந்த மரங்களை வெட்டி செல்வந்தர் ஆனேன் என்றார். அரசருக்கு பெரும் மகிழ்ச்சி. பிறகு அவர் அந்த பெரியவரை பார்த்து, மக்கள் உங்களை பெரிதும் மதிப்பதற்கு காரணம் என்ன என்று கேட்டார். அரசே, எனக்கு கிடைத்த பெரும் பணத்தில் நான் பல ஏழை எளிய மக்களுக்கு பயன் பெற பள்ளிக்கூடம், மருத்துவமனை கட்டியுள்ளேன். சிலருக்கு தொழில் தொடங்க பணம் கொடுத்து உதவி செய்துள்ளேன். அதனால்தான் மக்கள் என் மேல் மிகவும் அன்பு காட்டுகின்றனர் என்றார் செல்வந்தர்.
அரசன் தான் செய்த தானம் எப்படியெல்லாம் நல்ல பயன்களை கொடுக்கிறது என்று எண்ணி மனதுக்குள் மகிழ்ந்தார். அந்த செல்வந்தரையும் பாராட்டினார். தானம் செய்வது மிகவும் சிறந்தது. நாம் ஒருவர் இன்னொருவருக்கு தானம் கொடுப்பதால் அதனால் பல பேர் நன்மை அடைகின்றனர். எனவே நாம் அனைவரும் தானம் செய்யும் நல்ல பண்பை வளர்த்து கொள்ள வேண்டும்.